துல்தல் சரண் பணிய தழலாகின்ற தத்துவனே.
ஆழாம் வினைகள் அவை தீர்க்கும் பரமா பழைய நூர் தன்னை.
ஆழ்வாயாலங்காடாம் அடியார்கடியே நாவே.
எம்மா எந்தை மூத்தப்பன் ஏழேழ் படிகாயமையாண்ட
பெம்மானீம புறங்காட்டில் பேயோடாடல் புரிவானே.
பல்மாமலர்கள் அவை கொண்டு பலரும் ஏத்தும் பழையனோ.
அம்மா அலங்காடாவுள் அடியார்கடியே நாவே.
பத்தரு சித்தரு பலர் ஏத்தும் பரமல் பழைய நூர்மேய.
அத்தல் ஆலங்காடல் அடிமை திறமே அல்வாயே.
சித்தர் சித்தம் வைத்த புகழ் சிறுவன் ஊரல் உள் தமிழ்கள்.
பத்தும் பாடி ஆடுவார் பரமன் அடியே பணிவாரே.
இதுவரையும் இரண்டு கண் பார்வை தெரியாமல் பாடிட்டு வந்தாரு. இப்ப அடுத்தது ஒரு கண் பார்வை கிடைக்க போகுது. திரு ஆலங்க திரு கச்சி ஏகம்பத்துல ஆலந்தான் உகந்து. அதுக்கப்புறம் ஒரு கண் பார்வையோட வருவார் திருவாரூர் வரையும். அற்புதமான ஒரு பிரிவு இந்த வரலாற்று முறை என்பது ஒரு சிறப்பு. தலம் திரு கச்சி ஏகம்பம், பண் தக்கேசி.
ஞாலம் தான் இடந்தவனும் நளிர் விசும்பு கடந்தவனும் மூலம் தான் அறிவறியார் கள்ளளித்து முளைச்சுவட்டு கோலம் தான் காட்டுதலும் குறுகி விழுந்து எழுந்து கழித்து ஆலம் தான் உகந்தவன் என்று எடுத்து ஆடி பாடினார் ஆடி பாடினார்.
ஆலந்தான் உகந்த அமுது செய்தானை ஆதியை அமர தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்தி பரவர் சிந்தை உடானை.
ஏலவார் குழலாள் உமை நங்கை ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பனி மாலை காண கள்ளடியேன் பெற்றவாறே.
உற்றவர் குதவும் பெருமானை ஊர்வதொன்றுடையானும்பர் கோனை பற்றினார்கென்றும் பற்றவன் தன்னை பாவி பார்மணம் பாவி கொண்டானை.
அற்றமில் புகழாள் உமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கற்ற கம்பனை கம்பனி மானை காண கள்ளடியேன் பெற்றவாறே.
திரியுமோ புறம் தீப்பிழம்பாக செங்கல் மார்விடை மேல் திகழ்வானை கரியில் நீரோடி போர் துகந்தானை காமனை கனலா விழித்தானை.
வளையாள் உமை நங்கை மருவியேத்தி வழிபட பெற்ற பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
குண்டலம் திகழ் காதுடையானை ஊற்றுதைத்த கொடும் தொழிலானை வண்டலம்பு மலர் கொண்டையினானை வாழராமதி சேசடையானை.
கெண்டையல் தடங்கள் உமை நங்கை கெழுமியேத்தி வழிபட பெற்ற கண்டனல் துடை கம்பனி மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
வெல்லும் வெல்மழு ஒன்றுடையானை வேலை நல்துண்டவே தகல் தன்னை அல்ல தீர்த்தருள் செய்ய வல்லானை அருமறை அவை அங்கம் வல்லானை.
எல்லையில் புகழாள் உமை நல்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற நல்ல கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
திங்கள் தங்கிய சடைவுடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் சங்கவில் குழை காதுடையானை சாமவேதம் பெரிதுகப்பானை.
மங்கை நங்கை மலை மகள் கண்டு மருவியேத்தி வழிபட பெற்ற கங்கையாளனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
விண்ணவரை தொழுதேத்த நின்றானை வேதம் தான் விரித்தோத வல்லானை நன்னினார்கென்றும் நல்லவன் தன்னை நாளும் நாமுகின்ற பிரானை.
எண்ணி தொல் புகழாளுமை நல்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கண்ணு மூன்றுடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
சிந்தித்தென்றும் நினைந்தெழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை பந்தித்த வினை பற்று அறுப்பானை பாலோடானஞ்சுமாட்டுகந்தானை.
அந்தமில் புகழாளுமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கந்தவார் சடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
வரங்கள் பெற்றுழல் வாழற கரிதம் வாலிய புறமூன்றெரித்தானை நிரம்பிய தக்கன் தன் பெருவேள்வி நிரந்தரம் செய்த கண்டகனை.
பரந்த தொல் புகழாளுமை நங்கை பரவியே தீ வழிபட பெற்ற கரங்கள் எட்டு உடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
எள்களின்றி இமயவர் கோனை ஈசனை வழிபாடு சிவார் போல் உள்ள தொல்கி உகந்துமை நங்கை வழிபட சென்று நின்றவா கண்டு.
வெள்ளம் காட்டி வெருட்டிட அஞ்சி பெருவி ஓடி தழுவ வெளிப்பட்ட கள்ள கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
பெற்ற மேருகந்தேரவல்லானை பெரிய எம்பெருமான் என்று எப்போதும் கற்றவர் பரவ படுவானை காண கண்ணடியே பெற்றதென்று.
கொற்றவள் கம்பன் கூத்தன் எம்மானை குளிர் பொழில் திருநாவலாரூரல் நற்றமிழ் இவை இறைந்தும் வல்லார் நன்னெறி உலகேதுவர்தாமே.
காஞ்சிபுர நகர எல்லையிலிருந்து திரு ஆரூர் பெருமானை நினைத்து பாடியருடைய பதிகம் ஆரூர் பெருமானை என்றுகொள் எய்துவதே என்று அங்கிருந்து நினைக்கின்றார். அந்தியும் நண்பகலும் என தொடங்கும் பதிகம் பண் புறநீர்மை.
அந்தியும் நண்பகலும் என எடுத்து ஆர்வத்துடன் நசையால் இந்தி பிரான் திருவாரூர் என்று கொள்எய்துவது என்று சந்த இசை பாடி போய் தாங்க அரிய ஆதரவு வந்து அணைய அன்பருவுடன் மகிழ்ந்து வழிகொள்கின்றார்.
அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி முந்தி எழும் பழைய வல்வினை மூடாமுல் சிந்தை பராமரியா என் திரு ஆரூருக்கு என்னை பிரானாரே என்று கொள்ளுவதே. நின்ற வினை கொடுமை நீங்க இரு பொழுதும் துயின்று மலர் எட்டு சூடும் பலம் செய்து மனம் கமழும் தெல் திரு ஆரூர்க்கு எந்த மனம் குளிர என்று கொள்ளுவதே. முதல் பிறவி மோதறியாமையினார் பிள்ளை நினைந்தனவோ பேதுறவும் ஒழிய செல்நல் வயல் கழனி தெல் திரு ஆரூர் புக்கு என் உயிர்க்கில் நமுதை என்று கொள்ளுவதே. நல்ல நினை பொழிய நாள்களில் ஆரூரே கொல்ல நினை பனவோ குற்றமும் மற்றொழிய செல்வ வயல் கழனி தெல் திரு ஆரூர் புக்கு எல்லை மிதித்தடியேன் என்று கொள்ளுவதே. கருவரிமா கடலுள் காய்ந்தவன் பாதையை முள் சுடுகொடிமை கணிந்த சோதியை வந்தலைவாய் அடுபுலி ஆடையனை ஆதியை ஆரூர் புக்கு இடுபலி கொள்ளியை நான் என்று கொள்ளுவதே. சூழொளி நீளம் தீ தாழ்வழி ஆகாசம் வாழுயர் வெங்கதிரோன் வழ்தமிழ் வல்லவர்கள் ஏழிசை ஏழ் நரம்பில் ஓசையை ஆரூர் புக்கு ஏழுலகாடியை நான் என்று கொள்ளுவதே. கொம்பனனுள்ளிடையார் ஊரனை நீரண்ட வம்பனையோயிர்ப்பு வைப்பினை ஒப்பமர செம்பொனை நல்மணியை தெல் திரு ஆரூர் புக்கு கொடையில்
மணியே என்று கொள்வதே. ஆரணி நீர் மேல் ஆடரவம் சூடி பாரணி தலையில் பிச்சை கொள்ள சரவம்
சேரணி தழ்கழனி தென் திரு ஆருப்புக்கு
ஏரணியம் நிறையே என்று கொள்ளுவதே.
மண்ணினை உண்டுமிழ்ந்த மாயனும் மாமலர் மேல் அண்ணலும் நன்னறிய ஆதியை மாதினோடும் தில்னிய மாமதி சூழ் தெல் திரு ஆரூர் புக்கு எண்ணிய கண் குளிர என்று கொள்ளுவதே.
நெடும் செஞ்சடையான் மேவிய ஆரூரை நல்நெடும் காதன்மையால் நாவலர்
பல்நெடும் சொல் மலர் கொண்டு இட்டன பத்தும் வல்லார் கொள்ளுடை உலகம்
அண்ணுவர் புண்ணியரே.
ஏ
தலம் திரு ஆமாத்தூர் பண் கொல்லிக்கவ்வாணம்.
அங்கணரை ஆமாத்தூர் அழகர்தமை அடிவணங்கி தங்கும் இசை திருப்பதிகம் பாடி போய் தாரணிக்கு மங்களமாம் பெரும் தொண்டை வளநாடு கடந்து அணைந்தார் செங்கன் வளவன் பிறந்த சீர்நாடு நீர் நாடு.
காண்டனன் காண்டனன் காரிகையாழ்தன் கருத்தனாய்
இகையாழ்தன் கருத்தனாய்
ஆண்டனன் ஆண்டனன்
ஆமாத்தூரியம் அடிகளார்
தூயம்
பூண்டனன் பூண்டனன்
பொய் என்று சொல்லுவன் கேட்கில்கள்
மீண்டனன் மீண்டனன்
வேத வித்தல்லா அல்லாதவர்க்கே.
பாடுவன் பாடுவன்
பார்ப்பதிதல் அடி பற்றி நான்
தேடுவன் தேடுவன்
தில்லென பற்றி தெரிதர
ஆடுவன் ஆடுவன்
ஆமாத்தூரியம் அடிகளை
கூடுவன் கூடுவன்
குற்றமது என்று என் குறிப்போடே.
குறிப்போடே
காய்ந்தவன் காய்ந்தவன்
கண்ணழகால் அன்று காமனை பாய்ந்தவன் பாய்ந்தவன் பாதத்தினால் அன்று கூற்றத்தை
ஆய்ந்தவன் ஆய்ந்தவன்
ஆமாத்தூர் எம் அடிகளார்
ஏய்ந்தவன் ஏய்ந்தவன்
எம்பிராட்டியை பாகமே.
ஓந்தனன் ஓந்தனன் உள்ளத்துள்ளே நின்ற உள் பொருள்
சேர்ந்தனன் சேர்ந்தனன்
சென்று திரு ஒற்றியூர் புக்கு.
சார்ந்தனன் சார்ந்தனன்
சங்கிலி மெல் தோள் தட முளை
ஆர்ந்தனன் ஆர்ந்தனன்
ஆமாத்துரையன் அருள் அதே.
வென்றவன் வென்றவன் வேள்வியில் விண்ணவர் தங்களை சென்றவன் சென்றவன் சில்வலிக்கென்று தெரு இடை
நின்றவன் நின்றவன்
நீதி நிறைந்தவர் தங்கள் பால்
அன்றவன் அன்றவன் செய்யருளாமாத்தூர் ஐயனே.
காண்டவன் காண்டவன் காண்டற்கு அரிய கடவுளாய்
நீண்டவன் நீண்டவன்
நாரணன் நான் முகன் நேடவே.
ஆண்டவன் ஆண்டவன் ஆமாத்தூரையும் எனையும் ஆள் பூண்டவன் பூண்டவன்
நாவில் புரிநூல் புரளவே.
எண்ணவன் எண்ணவன் ஏழுலகத்துயிர்கள்
தங்கட்கு
கண்ணவன் கண்ணவன் காண்டும் என்பாரவன் தங்கட்கு.
பெண்ணவன் பெண்ணவன் மேனி ஒரு பாகமம்
பின்னகள்
அன்னவன் அன்னவன்
ஆமாத்தூரியம் அடிகளே.
பொன்னவன் பொன்னவன் பொன்னினை தந்தே என்னை புகவிடா.
மின்னவன் மின்னவன் வேதத்தின் உள் பொருளாகிய
அன்னவன் அன்னவன் ஆமாத்துறை என்னை ஆர்வத்தார்.
என்னவன் என்னவன்
என் மனத்தில் ஒற்று
இருப்பனே.
தேடுவன் தேடுவன் செம்மலர் பாதங்கள் நாள்தோறும் நாடுவன் நாடுவன் நாவிக்கு மேலே ஓர் நாவிரல்.
மாடுவன் மாடுவன் வன்கை பிடித்து மகிழ்ந்துடே ஆடுவன் ஆடுவன்
ஆமாத்தூரின் அடிகளே.
உற்றனன் உற்றவர் தம்மை ஒழிந்துள்ள தொல் பொருள் பற்றினன் பற்றினன் பங்கைய சேவடிக்கே செல்ல.
அற்றனன் அற்றனன் ஆமாத்துமேயான் அடியார்கள்
பெற்றனன் பெற்றனன் பெயர்த்தும் பெயர்த்தும் பிறவாமைக்கே.
ஐயனை அத்தனை ஆளுடையாமாத்துரண்ணலை மெய்யர்க்கு மெய் பொருளான விமலனை
மெய்யனை மையனை மையணி கண்டனை தொண்ட நூறன் சொல் சொல் பொய்யொன்றும் இன்றி புலம்பு.
வார் பொற்கழல்
பொற்கழல் சேர்வரே.
ஏ திருநெல்வாயில் அறத்துறை பண் விந்தளம்.
அந்நாட்டில் மருங்கு திரு அறத்துறையை சென்று எய்தி மின்னாரும் படைமழுவார் விரை மலர்த்தாள் பணிந்து எழுந்து சொல் மாலை மலர்கல் வாயகில் என்னும் தொடை சாத்தி மன்னார்வத்து திருத்தொண்டர் உடல் மழு மகிழ்ந்து வைகினார். திருத்தொண்டருடல் மகிழ்ந்து வைகினார்.
கல்வாயகிலும் கதிர் மாமணியும் கலந்துந்தி வரும் நிவவின் கரைமேல் நெல்வாயில்
அறத்துறை நீடுறையும்
நிலவெள் மதி சூடிய நின்மலனே நல்வாயில் செய்தார் நடந்தார் உடுத்தார் நரைத்தார் இறந்தார் என்று நான் நிலத்தில்
சொல்லாய் கழிகின்றதறிந்தடியே தொடர்ந்தேன் உய போவதோ
சூழல் சொல்லி.
கரிமாமிளகும் மிகுவல் மரமோ மிக உந்தி வரும் நிவவில் கரைமேல்
நெறிவார் குழலார்
அவர் காண நடம் செய் வெல்வாயிலறத்துறை நின் மலனே.
வரிதே நிலையாத இம்மண்ணுலகில் நரனாக வகுத்தனை நிலையே.
பொறிவாயில் வைந்திரையும் அவிய பொருதுள்ளடியே புகும் சூழல் சொல்லே.
புற்றாடரவம் மறையால் துகந்தாய் புனிதா பொருவெள் விடை ஊர்தியினாய்.
எற்றே ஒரு கண்ணில
நின்னையல்லால் நெல்வாயிலறத்துறை நின் மலனே.
மற்றேல் ஒரு கண் பெருமான் வண்டார்
குழலால் மங்கை பங்கினனே. அற்றா பிறவி கடல் நீந்தி ஏறி அடியேன் உய போவது சூழல் சொல்லே.
ஓருயர் கோங்கலர் வேங்கையலர் மிக உந்தி வரும் நிலவில் கரைமேல்
நீடுயர் சோலை நெல்வாயில் அறத்துறை நில் மலனே நினைவார் மனத்தாய்.
ஒரு புனல் கரையாம் இளமை உறங்கி விழுத்தா ஒக்கும் இப்பிறவி.
வாடி இருந்து வருந்தல் செய்யாது அடியேன் உய போவதோர் சூழல் சொல்லி.
உலவும் முகிலில் தலையில் பொழிய உயர் வேறொடு நிலவில் கரைமேல்
நிலவும் மயிலாரவர் தாம் பயிலும் நெல்வாயில் அற துறை நில் மலனே.
புலனைந்து மயங்கியகம் குழைய ஒரு வேலோ நந்தமனாம் நழிய.
அலமல்து மயங்கிய அயர்வதன் முன் அடியேன் உய்ய போவதோர் சூழல் சொல்லே.
நிலம் இலவங்கம் எழில் கனகம் மிக உந்தி வரும் நிவவில் கரைமேல் நீலம்.
நீலம் மலர் பொய்கை நல்ல மலி நெல்வாயில் அற துறையாய் ஒரு நெல்.
பாலூண்ட வருந்தும் உடம்பிதனை மகிழாதழகா அலந்தேனினியா.
ஆலல் நிழலில் அமர்ந்தாய் அமரா அடியே உய்ய போவதோர் சூழல் சொல்லே.
சிகரம் முகத்தில் திரளாரகிலும் மிக உந்தி வரும் நிவவில் கரைமேல் நிகரில்.
நிகரில் மயிலாரவர் தாம்பயிலும் மெல்வாயில் அற துறை நில் மலனே.
மகர குழையாய் மண கோலமதே பிண கோலமதாம் பிறவி இதுதான்.
அகரம் முதலில் எழுத்தாகி நின்றாய் அடியேன் உய போவதோர் சூழல் சொல்லே.
நெடுவீதியிலங்கையர் திரள் தோளிருவதும் நெறித்தருளி.
அன்றாடு நெடுவயல் சூழ்புறவில் நெல்வாயில் அற துறை நில் மலனே.
பண்டே மிக நான் செய்த பாக்கியத்தால் பரஞ்சோதி நின் நாமம் பயில பெற்றேன்.
அண்டா அமரர்க்கு அமரர் பெருமான் அடியேன் உய போவதோ சூழல் சொல்லே.
மானா உருவாகியோர் மண்ணளந்தான் மலர் மேலவன் நேடியும் காண்பறியாய்.
நீ நீள் முடிவானவர் வந்திரஞ்சும் நெல்வாயில் அற துறை நின்மலனே.
முதலார் வலைப்பட்டடியேன் பலவில் கனிவது போல்வதன் முன்.
ஆணோடு பெண்ணாம் உருவாகி நின்றாய் அடியேன் உய போவதோ சூழல் சொல்லே.
நீரூரும் நடுவயல் சூழ்புறவில் நெல்வாயிலற துறை நில் மலனை.
தேரூர் நெடுவீதி நன்மாடமணி தெருநாவலர் கோணடி தொண்டனணி.
ஆரூரில் உரைத்தன நற்றமிழ்கள் மிகு மாலையோர் பத்திவை கற்று வல்லார்.
ஆரூர் களிவண்டர யானை மன்னர் அவராகியோர்கள் முழுதாழ்பவரே.
ஏ.
தலம் திரு ஆவடுதுறை, பண் தக்கேஸ்.
அங்கனை வார்தமை அடியார் எதிர்கொள்ள புக்கருளி பொங்கு திருக்கோயிலினை புடைவலம் கொண்டுள் அணைந்து கங்கை வார் சடையாய் ஓர் கண்ணிலே எனக்கு வல்லார் இங்கு எனக்கு ஆர் உறவு என்னும் திருப்பதிகம் எடுத்திசைத்தார்.
கங்கை வாசடையாய் கணநாதா
கால காலனே காமனு கனலே பொங்கு கடல் விடமிடத்தானே பூதநாதனே புண்ணியா புனிதா
செங்கன் மால்விடையாய் தெளிதேனே தீர்த்தனே
திரு ஆவடு துறையுள் அங்கநாயனை அஞ்சல் என்றருளாய் ஆரண குரவமரர்கள் ஏரே மண்ணின் மேல் மயங்கி கிடப்பேனே வலிய வந்தனை ஆண்டு கொண்டானே கண்ணிலே உடம்பில் அடு நோயாய் கருத்தழில் துணை.